இங்கே வந்து தேன் எடுக்கிறவங்க. இவர் பேர் வந்து விஜய் பிள்ளைங்க. சிங்கம்புணரி அப்படிங்கிற ஊருக்காரர் கேட்டிருக்காருங்க. இந்த அடை பாருங்க, தேனோட பாருங்க எப்படி இருக்குது, நல்லா வெள்ளையாக இருக்குங்க, நல்லா சீல் பண்ணியிருக்குங்க. இந்த மாதிரி அடை கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரேருங்க. இது நல்லா வெள்ளையாக இருக்குங்க. நம்ம வந்து எப்பவுமே ஒரு 50% மேலே சீலான தேன் எடுப்போங்க. இந்த மாதிரி சீலாகிக்கிற தேன் வந்து கெட்டியாக இருக்குங்க. தேனீக்களை வந்து ப்ராசஸ் பண்ணி நல்லா பதப்படுத்தி அப்புறமா வந்து நம்ம பெட்டியில் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்குதுங்க. இந்த பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேன் எடுக்கிற மிஷினுங்க. இதுக்குள்ளே போட்டு சுற்றினோம்னாக்கா வெளியில் தேன் வந்துடுங்க. இந்த அடையும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா அடைய இருக்குங்க. நம்ம தேன் எடுக்கிறது எப்போவுமே பார்த்திங்கன்னா எல்லா வீடியோவிலையுமே நல்லா சீல் பண்ண அடை தான் நம்ம வந்து எடுப்போமுங்க. பெட்டிலேயே வந்து ரொம்ப நாள் விட்டுருவோம். நல்லா வந்து சீல் பண்ண பின்னாடி தான் நம்ம வந்து தேன் எடுப்போங்க. குறைஞ்சது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 50%க்கு மேலே சீல் பண்ணியிருந்தா அந்த தேன் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி சுற்றினோம்னாக்கா நம்மளுக்கு தேன் வந்து வெளியில் வரும் பாருங்க. அப்படியே அறுத்துக்கிறாங்க. அதை அடையை பார்த்திங்கன்னா ஒரு டைம் சுற்றிட்டு மறுபடியும் திருப்பி போடுறோங்க. திருப்பி போட்டு சுற்றும் போது நம்மளுக்கு வந்து தேன் பூரா வெளியில் வந்துடுங்க. தேன் வந்ததுக்கப்புறம் அந்த அடை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நம்ம அடையை வந்து நம்ம எடுத்துகிட்டு அப்புறம் இந்த பாத்திரத்தில் வந்து நம்ம தேன் ஊற்றிக்கணுங்க. இந்த அடை பார்த்திங்கன்னா தேன் எடுத்தாச்சு அப்படின்னாக்கா அது தெர்மாக்கோல் சீட் மாதிரி ஆயிருங்க. தேன் வந்து அப்படியே கீழே வடிஞ்சு போயிங்க, கீழே நின்றுக்கு, உள்ளே வந்து கீழே போய் நின்றுக்கு. இதை எடுத்து இதில் முட்டிக்கணும் நினைக்க சுற்றிக்கிறீங்களா? சரி சுற்றுங்க, முட்டினா அப்புறம் எடுத்து ஊற்றிக்கலாம்.
அப்புறம்
இன்னும் ரெண்டு அடை போட்டுங்க. சைடில் அடிக்குது பார்த்தீங்களா, தேன் வந்து சைடில் அடிச்சுட்டா கீழே போய் இறங்குது பாருங்க. அது சுற்றுற வேகத்தில் வெளியில் வந்து செதறி வந்துடுதுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா அது நல்ல வெள்ளை அடைங்க. எல்லாம் பார்த்திங்கன்னா அடை வந்து எவ்வளோ வெள்ளையாக இருக்குதுன்னு பாருங்கள். நிறைய தேனீ வளர்ப்பாளர் வந்து இந்த மாதிரி அடை வந்து சீல் பண்ணுறக்கிட்டோம்னா நிறைய தேன் வந்து வீணாக போயிருங்க. அது மெழுகு உற்பத்தி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தேன் வந்து நிறைய வீணாக போயிடுது அப்படிங்கிறனால வந்து சீல் பண்ண அதுக்கு முன்னாடியே எடுத்துடுறாங்க. அதனால அது வந்து தேன் வந்து தண்ணி மாதிரி இருக்கிறது, புளிப்பு வர்றது, நுரை வர்றது, அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை பண்ணுறதுங்க. தேன் வந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம அப்படி இது வந்து கொஞ்சம் நல்லா செந்தேன் மாதிரி இருக்குது. அந்த மகரந்தமெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி காய்ப்பொடி மாதிரி கலந்து போகுது பார்த்திங்கன்னா. இதில் தான் மகரந்தம் நீக்காத தேனுங்க, சூடு பண்ணாத தேன். நாட்டு வைத்தியம் பண்ணுறவங்களுக்கு, குழந்தைகளுக்கு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. நம்ம வந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மகரந்தமெல்லாம் இருக்குங்க, லைட்டாக பெருசு பெருசாக ஒன்று இருக்குங்க. அந்த ப்ரொப்போலிஸ் இருக்குங்க. அந்த இத்தாலியன் பீகனியில் வந்து நம்ம ரெண்டு தேனீக்குமே இதே அடைய போடுறதுனால வந்து அந்த ப்ரொப்போலிஸ் வந்து வருமுங்க. அந்த நம்ம அடையிலேருந்து அறுக்கிற பழங்க, அந்த அடையில் அறுக்கும்போது அதில் வர்ற வேஸ்டேஜ் எல்லாம் கொஞ்சம் வருங்க. மெழுகு வந்து அதில் வருங்க. அந்த அடையும் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். தேன் அடை வந்து நல்லா வெள்ளை அடையாக இருக்குதுங்க.
இது வந்து நம்ம முருங்கைப்பூ ஒரு 50%ங்க, எள்ளுப்பூ ஒரு 10%ங்க, அப்புறம் மற்ற பூவிலேருந்து கொஞ்சம் வருங்க. இது வந்து இப்போ கொஞ்சம் நம்ம ரேப்பிங் ஹனின்னு சொல்கிறாங்க. இந்த தேனீக்கள் வந்து பக்கத்தில் வந்து இயற்கையாக இருக்கிற தேனீ கூட்டங்கள்லேருந்து தேன் எடுத்துருங்க. இது வந்து வீக்காக இருக்கிற கூட்டங்கள்லேருந்து தேன் எடுத்துருங்க. இது ரேப்பிங் ஹனின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி சுற்றும்போது நம்மளுக்கு தேன் வெளியில் வந்துடுதுங்க. இது பார்த்திங்கன்னா அடை வந்து நம்ம அறுத்து எடுத்துருக்குறோங்க. இதை வந்து நம்ம வெந்தண்ணியில் போட்டு உருக்கித்தான் நம்ம மெழுகு பண்ணுறோங்க. மெழுகு வந்து நிறைய பயன்பாட்டுக்கு போகுதுங்க. இதை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. வந்து பார்த்திங்களா, அவங்க சாப்பிட்றாங்க பார்த்திங்களா. இவங்க வந்து அதிகமாக சாப்பிட்றதுனால தான் நம்ம தேன் எடுக்கிறதுக்கு வந்து முதல்ல கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தோங்க. டெய்லி 1 கிலோ தேனை மேலே சாப்பிட்டு போடுறாங்க அப்படிங்கிறனால இப்போ வந்து தேன் எடுக்கிற கூட்டிகிட்டு போகிறது இல்லைங்க, வீட்டிலேயே விட்டுட்டு போயிடுது. அப்படி இருந்தாலும் இப்போ பார்த்திங்கன்னா வீட்டில் தேன் எடுக்கிறனால நிறைய தேன் சாப்பிட்டுக்கிறாங்க. தேன் வந்து நிறைய வந்து யாருமே அதிகமாக சாப்பிட்றது இல்லைங்க. ஒரு குழந்தைகளாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து தேன் சாப்பிட்றதில்ல. தேன் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடணுங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம தேன் எடுத்து கொடுக்குறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரேருங்க. நம்ம வந்து இந்தியாவிலேயே முத முதல்ல நம்ம தான் இந்த மாதிரி பெட்டியை வந்து கடையில் வச்சு தேன் எடுத்து கொடுக்க ஆரம்பித்து 15 வருஷம் ஆச்சுங்க. நம்ம பார்த்திங்கன்னா வர்ற கஸ்டமருக்கெல்லாம் இதே மாதிரி நம்ம வந்து பெட்டியிலேருந்துமே நம்ம வந்து தேன் எடுத்து கொடுத்துட்டு இருந்தோங்க. இப்போ வந்து நம்ம தேன் அடை எடுத்து வச்சுக்கிறோங்க. நம்ம அடுத்து வெயில் வந்த உடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்டியிலேருந்தே நேரடியாக எடுத்து தேனீக்குள்ளே இருந்தே தேன் அடை எடுத்து போட்டு கொடுக்குற மாதிரி வீடியோ கொடுக்குற மாதிரி நம்ம அதை செட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இப்போ உங்களை வந்து எடுத்த உடனே அவங்க வந்து நிறைய ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காங்க. தேன் மகரந்தம், தேன் அடை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது தேன் பார்த்திங்கன்னா எப்படி வருது, நல்லா மடிஞ்சு விடுவோங்க. இது வந்து ராகணியை வந்து கெட்டியாக இருக்குங்க. அது காரணம் வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணுறது வந்து தேனீக்கள் பண்ணின பின்னாடி நம்ம எடுக்கும்போது ராகணியாக இருக்குங்க. இது வந்து 3 மாதத்துக்குள்ளே பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் எதுவும் பண்ண வேண்டியது இல்லைங்க. ரொம்ப நாள் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா வெயிலில் ஒரு நாள் வச்சுக்கலாங்க. இல்லை அப்படின்னாக்க வெந்தண்ணிக்குள்ளே வந்து வேற ஒரு பாத்திரத்தில் இந்த மாட்டு சீம்பு வைக்கிற மாதிரி வச்சு நம்ம சூடு பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா பால் குக்கரில் வச்சுக்கலாங்க. பால் குக்கரில் வந்து விசில் வந்ததுக்கப்புறம் விசிலை கழட்டிட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டுங்க சிம்மில் வச்சுக்கணும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கணும். நம்மளால் வீடியோ போட்டிருக்கணுங்க. அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நீங்கள் அதிக நாள் வைக்க வேண்டாங்க. அப்பப்போ வந்து ஒரு மாதத்துக்கு ஒருக்கா 2 மாதத்துக்கு ஒருக்கா ஆர்டர் போட்டு வாங்கிக்கிங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புது புது மலர்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. நிறைய ஊற்றிட்டோமுங்க. எல்லாமே நம்ம பாட்டில் நிறைய ஊற்றிடுவோமுங்க. பார்த்திங்கன்னா வந்து 1060 கிராம் வருதுங்க. ஓகே, 1066 கிராம் வருது. நம்ம அது போக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேன் நெல்லி கொடுக்குறோங்க. தேன் அடையும் நம்ம சேல்ஸ் பண்ணுறோங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தேன் அடை பெருசும் கொடுக்குறோங்க, சிறுசும் கொடுக்குறோம். அப்புறமா குல்கந்து, அப்புறம் தேன் நெல்லி, மகரந்தம் எல்லாமே கொடுக்குறோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம சேம்பிளும் எடுத்து வச்சுக்கிறோங்க. அவருக்கு உண்டான பாட்டில் எங்கே அவர் நிறைய ஐட்டம் வாங்கியிருக்காங்க பாருங்கள். அவருக்கு உண்டான பாட்டில் வந்து இது குடிச்சிட்டோங்க. மூடிலையும் எழுதிடுவோங்க.
பிடிக்காங்க. துளசி தேன், கொம்பு தேன், கொத்தமல்லி தேன், மகரந்தம்.
நிறைய நிறைய ஐட்டங்கள் போட்டிருக்காங்க. மகரந்தம் எல்லாமே வாங்குறாங்க. இந்த ஒரு சேம்பிள் பார்த்திங்கன்னா அவங்க எல்லா ஐட்டமும் வாங்குறாங்க. அப்புறம் அடுத்தது வந்து எது நல்லா பிடிச்சிருக்குதோ அதை வந்து அவங்க கன்டினியூ பண்ணிக்குவாங்க. ஒரு ஆள் அமுத்தி பிடிச்சி டேப் அடிங்க. இது நல்லா கெட்டி அட்டைப்பெட்டி தான், எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பேக் உள்ள பாட்டில் வச்சு நம்ம பேக் பண்ணியாச்சுங்க.
அந்த மாதிரி வந்து நம்ம நீட்டாக பண்ணிக்கணும். இது வந்து நம்ம தேன் பார்த்திங்கன்னா இந்த கோம்பு ஹனியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. நம்ம வந்து இது ரேட் கம்மியாக தான் கொடுக்குறோங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பெரும்பாலும் யாரும் அதிகமாக சேல் பண்ணுறது இல்லைங்க. இது வந்து ரொம்ப கஷ்டங்க, உற்பத்தி பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். சீசன் டைமில் மட்டும்தான் உற்பத்தி பண்ண முடியுங்க. அப்படிங்கன்னா இதில் வந்து பெரும்பாலும் யாரும் வந்து வெளியில் வந்து நிறைய பேர் வந்து வெளியில் தேன் வாங்கி தான் விற்கிறாங்களே தவிர சொந்தமாக பெட்டி வச்சு எடுக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இந்த மாதிரி சொந்தமாக பெட்டி வச்சு வாங்குறவங்ககிட்ட மட்டும்தான் அந்த தேனடை கிடைக்குங்க. இப்போ தேனடையெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவிலேயே ஒரு கிலோ 1000 ரூபாய்க்கு மேலே சொல்கிறாங்க. அப்புறம் அங்கேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம இங்கே 2000 ரூபாய்க்கு விற்றா தான் கட்டுப்படி ஆகுங்க. நிறைய டேமேஜ் ஆகி வரும்போது. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே உற்பத்தி பண்ணுறவங்க மட்டும்தான் ஒரு கிலோ தேன் அடை வந்து 1000 ரூபாய்க்கு கொடுக்க முடியுங்க. அவங்களுக்கு வந்து சாம்பிளும் வச்சுக்கிறாங்க. ஏன்னா ஒரு சில ஏரியாவில் எடுக்கிற தேன் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சூரியகாந்தி தேனெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து கிறிஸ்டலாக பார்க்குங்க. ஆனால் கலர்லேயே நம்ம கண்டுபிடிச்சிருவோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து கொரியர் அண்ணன் வந்துட்டாருங்க. இப்போ வந்து வெளியில் நின்றுட்டுருக்காருங்க, வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அதனால் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து உடனே இப்போ கொரியர் வந்து அனுப்புகிறேங்க. அவர் கொரியர் அண்ணன் ஸ்டிக்கரெல்லாம் கொண்டு வந்து எல்லாம் ரெடியாக பண்ணிட்டாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாம்பிள் தேனும் ஊற்றி வச்சுக்கிறேங்க. அந்த சாம்பிள் தேன் எடுத்து அவங்க பேர் அந்த சாம்பிள் தேன் கொடுங்க காட்டிடலாம். இவங்களுக்கு உண்டான தேன் பார்த்திங்கன்னா நம்ம தேதி போட்டு பேர் போட்டு எழுதி வச்சிடறோமுங்க. இது வந்து நம்மக்கிட்ட ஒரு வருஷத்துக்கு நம்மக்கிட்ட இருக்குங்க அந்த தேன் வந்து. ஏன்னா ஒரு சிலர் வந்து இந்த தேன் நெல்லி செய்கிறோம்னு சொல்லிவிட்டு பச்சை நெல்லிக்காயை தேனுக்குள்ளே போட்டுறாங்க. அப்புறமா இஞ்சி உள்ள பச்சை இஞ்சி உள்ள போட்டுறாங்க செய்முறை தெரியாமல். அதனால் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பார்சல் ரெடிங்க. Okay, thank you. Next வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோ எந்த மாதிரி எடுக்கணும்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு எடுத்து கொடுக்குறோமுங்க.